ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன ஸ்டோரி பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, நம்ம ஆல்ரெடி பார்த்த சந்திரபதி ஸ்டோரியை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதாவது சந்திரபதிக்கு வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து மாப்பிள்ளைகளை வந்து தேர்ந்தெடுத்துக்கிட்டே இருந்திருக்கிறாங்க, இவரா அவரான்னு சொல்லிட்டு. அப்போ வந்து சந்திரபதியோட அப்பா, அதாவது ராஜா வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு, அதாவது அயல் நாட்டுக்கு போயிருக்காரு விருந்துக்கு. விருந்துக்கு போகிறப்ப அங்கே இருக்கிறவங்கள ஒரு பையனை பார்த்து, இளவரசனை பார்த்து இவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. பார்த்தா அவர் ரொம்ப புத்திசாலியாக இருக்கிறாரு. ஓ, இந்த புத்திசாலித்தனம்தான் நமக்கு பொண்ணுக்கு ஏற்றவர் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து அவர் ஒரு பக்கம் கூட்டிகிட்டு வர, அதுக்கப்புறம் அவங்க அம்மா வந்து வீட்டில் தன்னோட அரண்மனைக்கு பக்கத்தில் இருக்க தோட்டத்துக்கு போயிருக்காங்க. அங்கே ஒரு பையன் ரொம்ப புத்திசாலியாக இருந்திருக்கான். அவனை பார்த்தோன்னே அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருது. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட்டிகிட்டு வர்றாங்க. அதுக்கப்புறம் தன்னோட த அண்ணன் என்ன பண்ணுறாரு, இளவரசர் தன்னோட தங்கி தங்கைக்கு வந்து தேடணும்னு தேடிக்கிட்டு இருக்கப்ப தன்னோட நண்பனையும் கூட்டிகிட்டு வராரு. அவர் அவர் வந்து ரொம்ப பெரிய வீரன்னு சொல்லிட்டு அவர் கூட்டிகிட்டு வராரு. மூணு பேருமே வந்து த ஒவ்வொருத்தருக்கும் தெரியாமல் ஆளுக்கு ஒரு மாப்பிள்ளையை வந்து செலக்ட் பண்ணி சந்திரபதிக்கு கொண்டு வராங்க. அப்படி வந்து கொண்டுட்டு வரும்போது சந்திரபதி இதில் யாரை செலக்ட் பண்ணுறான்னா இதில் வந்து இருக்கிற பெருசு. இந்த சமயத்தில் வந்து பக்கத்து நாட்டு அரசர் வந்து சந்திரபதியை வந்து கடத்திட்டு போயிடுறாரு. இப்போ தான் வந்து அவங்க யார் மாப்பிள்ளைன்னு வந்து தெரிய வரும் ஒரு சுச்சுவேஷன். என்ன சுச்சுவேஷன் பார்த்தோம்னா, அறிவாளி என்ன பண்ணுறான், யோசிச்சுக்கிட்டே இருக்கான். புத்திசாலி என்ன பண்ணுறான், என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் ஒரு அவன் ஒரு வழி சொல்கிறான், இவன் ஒரு வழி சொல்கிறான். ஆனால் வந்து நம்ம வீரன் என்ன பண்ணுறாரு, நான் போய் காப்பாற்றுறேன்னு சண்டை போட்டு கூட்டிகிட்டு வந்துட்டார். கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் தான் வந்து ராஜா வந்து கேட்குறாரு, உங்கள் மூணு பேர்த்தில் யாரும்மா உனக்கு பொருத்தமானவர்னு சொல்லிட்டு நீயே வந்து தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. கடைசி ஒவ்வொருத்தரையாக யோசிச்சு பார்க்குறாங்க. யோசிச்சு பார்த்துட்டு கடைசி அந்த வீரனை தன்னை உயிரை காப்பாற்றின அந்த வீரனை தான் வந்து சந்திரபதி வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி ஸ்டோரிஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.